நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி ஆஃபராக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஜிமிக்கி, இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜிமிக்கி கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம இந்த ஜிமிக்கி வந்து மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அந்த நேரத்தில், அப்போ வந்து கொண்டு வர முடியல. அதே மாதிரி ஜிமிக்கி இப்போ மறுபடியும் இருந்துச்சா, அதனால் மறுபடியும் நம்ம இதை வந்து கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் இன்னும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம 100 ருபீஸ், 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் 100 ரூபாய்க்கே இந்த ஜிமிக்கி வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அதில் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைன்னா கால் பண்ணி கூட புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து வச்சுருக்கிற இந்த கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். சரிங்களா? நல்லா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்று கூட எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். நல்லா கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் உழைப்பு வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தான். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் வந்து அதையும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மோப்பு காமிச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பாக்ஸ் செயினில் வந்து இது கொடுத்துருந்தோம். இது ஏகப்பட்ட மோப்பு வந்து இது வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. 450 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம், இன்னமும் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டின் வச்சுருக்கிற இந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு செயின் மட்டும்தான் இதுலேயும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்த நண்பர்களே கொலுசு. இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 9 இன்ச்சஸ் அந்த மாதிரி இன்ச்சஸில் ஒரே ஒரு ஜோடி மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது கொலுசு. இந்த கொலுசு ஒரே ஒரு கொலுசு, ஒரு ஜோடி கொலுசு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 400க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சலங்கை வந்துடும், சலங்கையோடய நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து காலில் அந்த ஸ்டோன் வந்து சென்டரில் காலில் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? 9 இன்ச்சஸில் ஒரே ஒரு கொலுசு மட்டும்தான் இருக்குது. 400 ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து அப்படியே காம்போ ஆஃபராக வந்து நம்ம கொடுக்குறோம். என்னென்ன காம்போ ஆஃபராக கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஜிமிக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஜிமிக்கி வந்து கேரளா ஜிமிக்கி. இந்த கேரளா ஜிமிக்கி வந்து கேரளா ஆரம் அதோடையே வந்து நம்ம சேர்த்து வச்சே கொடுக்குறோம். இந்த கேரளா ஆரமும் இந்த கேரளா ஜிமிக்கி ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், வெறும் 1000 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? மேலே பாருங்கள், பேக் செயின் குக்கி எல்லாமே வந்துடும். இந்த கேரளா ஆரத்தோட இந்த கேரளா ஜிமிக்கும் இந்த தடவை வந்து சேர்த்தே கொடுக்குறோம். நம்ம போன டைம் கேரளா ஆரம் மட்டும் கொடுத்துருந்தோம். இந்த டைம் கேரளா ஆரமும் ஜிமிக்கும் சேர்த்தே கொடுக்குறோம். 1000 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வெறும் 1000 ரூபாய்க்கு இந்த கேரளா ஆரமும் ஜிமிக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், அடுத்து என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு கம்மல் எப்படி இருக்கும் பாருங்கள். நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சிவப்பு வச்சுருக்கோம். அதே மாதிரியே பீகாக் டைப்லேயே உள்ளக்குள்ளே ஃபுல் சிவப்பு வச்சு மோப்பு வச்சு இந்த சீபாலில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மோப்பு ரெண்டு சேர்த்தே கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 800க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 800க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் லேயர் மோப்பு செயின், ஒரு ஜோடி கம்மல். எப்படி இருக்கும் பாருங்க, கம்மல் எல்லாமே வந்து ஒரே மேட்சிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 சொல்லியிருந்தேன். 800 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்க பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், கம்மல். இந்த கம்மலோட ஒரு காம்போ கொடுத்துருக்குறேன். அது என்னென்னு பாருங்கள். பீகாக் வச்சுருக்கிற இந்த செயின் எப்படி இருக்கும் பாருங்கள். செயின் பாருங்கள், கொடி செயின் நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள் இந்த கொடி செயின். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயினோட சேர்த்தே, இந்த டாலர் செயினும் அந்த கம்மல் சேர்த்தே பார்த்தீங்கனாலே வெறும் 500க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின், அதோடு சேர்த்து ஒரு கம்மல் சேர்த்து கொடுக்குறோம். 500 ருபீஸ்க்கு. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட அந்த செயின். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்கம்மல் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த முத்துக்கம்மலோட ஒரு முத்து வச்சிருக்கிற ஓம் டாலர் செயின், அதையும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காமிக்கிறேன். இந்த இதில் பாருங்கள், ஓம் டாலரில் அதே முத்து வச்சிருக்கிற முத்து செயினில் செயின் பண்ணியிருக்கிறோம். முத்து கம்மல். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 400 ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த முத்து வச்சிருக்கிற டாலர் செயினும் முத்து கம்மலும் சேர்த்தே ஒட்டுக்க கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் 400 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க நண்பர்களே. அடுத்த ஆஃபர் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாலர் செயின். டாலர் செயினில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வச்சிருக்க டாலர் செயினும் ஒரு ஜோடி கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் எல்லா டாலரும் முடிச்சு இப்போதைக்கு இந்த ஒரே ஒரு டாலரே இருக்கிறதுனால இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்குறோம். மேலே செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அதில் பாருங்கள், 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். ஒரு பக்கம் ஹார்டின், இன்னொரு பக்கம் ஹார்டின் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த இதில் இந்த பக்கம் ஹார்டின் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டின் வச்சு செயின் வந்து இந்த மாதிரி செயின் இருக்கும். சரிங்களா? இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸ் செயினில் இந்த டாலர் செயின் ஒரே ஒரு டாலர் தான் இருந்ததுனால இந்த செயினில் வந்து ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கிறோம். கம்மலோட வந்து ஒரு ஆஃபராகவும் கொடுத்துருக்குறேன். வெறும் 900 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 900க்கு நம்ம வந்து இந்த ஆஃபர் வந்து ஒரு சூப்பரான ஆஃபரு. இந்த ஆஃபர் வந்து ஒன்றே ஒன்று டாலருக்கு சொல்லியிருக்கிறேன். 900 ருபீஸ் இந்த காம்போ ஆஃபர். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், ஒரு கம்மல், ஸ்டோன் கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜே டைப்பில் இருக்கும் இந்த கம்மல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேல் வச்சுருக்கிற இந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் 400 ரூபாய்க்கு இந்த வேல் வச்சுருக்கிற கம்மலோட 400க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற ஆஃபர், காம்போ ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ் அது அந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கொஞ்சம் சீக்கிரம் கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்பொழுதைக்கு ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே,
நம்ம வந்து புதுசாக ஒரு வெப்சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதுலேயும் போய் நீங்கள் பொருள் வேணும்னா வாங்கிக்கலாம். சரிங்களா? அதோட வெப்சைட்டோட ஐடியை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் போய் பார்த்து என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.